Kannedhirey Thondrinal.
தனியா ரெண்டு பேரும் ரூம் போடுற அளவுக்கு போயிருக்கீங்கன்னா நீ எல்லாம் எப்பேற்பட்ட ஆளா இருப்ப.
அனிதாம்மா, சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணுங்கிறத தயவு பண்ணி கொஞ்சம் புரிஞ்சுட்டு பேசுங்க.
ஹேய், என்னடி சவுண்ட் குடுக்கற? அப்படி விட்டனா எப்படி இருக்கும்னு தெரியுமா? உண்மைய சொன்னதும் அம்மாவுக்கு கோவம் அப்படியே பொத்துக்கிட்டு வருதோ? உன்னெல்லாம் ஒரு புனித தேவதைன்னு நினைச்சு என் மம்மி உனக்கு பூஜை பண்றது, புனஸ்காரம் பண்றது, போயும் போய் சாமி பொறுப்பெல்லாம் உன்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா ஒரு ஒழுக்கம் கெட்டவளுக்கு கொடுத்துட்டோம்னு நினைச்சு ச்சே, நிச்சயம் அவங்க இப்ப ஃபீல் பண்ணுவாங்க.
உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் ஒழுக்கத்தை பத்தி தப்பா பேசாதீங்க.
ம்
உயிரை விடவும் ஒழுக்கம்தான் முக்கியம்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவ தயவு பண்ணி அதை புரிஞ்சுக்கோங்க.
ஹேய், சும்மா அடங்குடி. நீலி கண்ணீர் வடிச்சுட்டா நீ பண்ண தப்பெல்லாம் சரியாயிடுமா என்ன? என் மம்மி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாலும் நீ பண்ண காரியத்தை நினைச்சு மனசளவுல காயப்பட்டுதான் இருக்காங்க. எங்கேயோ இருந்து உன்னை கூட்டிட்டு வந்து கோபுரத்து மேல உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க என் மம்மி. ஆனா டிரைவரோட தனியா ரூம் போட்டு உன் புத்தி என்னன்னு நீ காட்டிட்டல்ல. தன்னோட சொந்த ரத்தத்துல பிறந்த பொண்ணுக்கும் வேலைக்காரிக்கும் உள்ள வித்தியாசத்தை ஏன் மம்மி இப்ப சரியா புரிஞ்சிருப்பாங்க. இனிமே உன் பாச்சாலாம் பலிக்கவே பலிக்காது.
என் மேல நல்ல அபிப்பிராயமே உங்களுக்கு வராதாம்மா?
ஹே, வராதுடி, நிச்சயமா வராது. ஏன்னா நீ எல்லாம் நல்லவளே கிடையாது. இங்க பாரு, உன் வருங்கால புருஷன்கிட்ட சொன்னதான் இப்ப உன்கிட்டயும் சொல்றேன். கல்யாணம் முடிஞ்ச கையோட அவனை துபாய் குவைத்துன்னு எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் பொழைச்சுக்க சொல்லிருக்கேன். அவன் கூப்பிட்டா மறுப்பு சொல்லாம அவன் கூடயே அப்படியே பெட்டி படிக்க தூக்கிட்டு போயிடணும். அப்படிலாம் இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறமும் இங்கேயே டேரா போட்டு வாழ்க்கைய ஓட்டணும்னு நினைச்ச மவளே, உன்னை அவ்வளோதான். ஹேய், என்னடி சரிங்கம்மா நீங்க சொல்ற மாதிரியே போயிடுவேன்னு சொல்லாம என்னமோ உம்முன்னு நிக்கிற? அப்போ நீங்க நிக்கிறத பார்த்தா உனக்கு இங்கிருந்து போகிறதுக்கு ஐடியாவே கிடையாது, அப்படிதானே? கல்யாணம் முடியட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
அனிதா அம்மா, உங்களோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் நான் இவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கேன். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. காலம் ஒரு நாள் உங்களுக்கு புரிய வைக்கும்.
மன்மதலீலையை வென்றார் உண்டோ, மன்மதலீலையை வென்றார் உண்டோ, மன்மதலீலையை வென்றார் உண்டோ, என்மேல் உனக்கேனோ பாரமுகோ.
துரைக்கு பாட்டை பாத்தியா? மன்மதலிலேயே வென்றார் இல்லையாம். இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது?
விடுங்கக்கா, பாடட்டும். இப்பதானே இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த வயசுல பாடாம வேற எப்ப பாடுவாரு?
ஏய் பிரியா, இருபத்தஞ்சு வயசுன்னு என்கிட்ட சொன்ன மாதிரி அந்த ஆள் காதுல விழற மாதிரி சொல்லிடாத. அப்புறம் அது உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாரு. நான் சொல்றது புரியுதா?
மன்மதலீலையை வென்றார் உண்டோ.
அப்புறம் நீ தான் வருத்தப்பட வேண்டியிருக்கும்.
ஏமா மலரு, ஒரு சுக்கு காஃபி கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோம்?
ஆ என்னங்கய்யா? இதோ இதோ ரெடி ஆயிடுச்சுங்கய்யா, கொண்டு வரேன்.
ஆ, மன்மதலீலையை வென்றார்.
வீட்டில் என்ன நடந்தாலும் இந்த ஆளுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இரு வந்துடுறேன், இரு வரேன், நம்ம அப்புறம் வந்து பேசுவோம்.
சரிங்கக்கா.
ஐயா இந்தாங்க ஐயா சுக்கு காப்பி.
ம் மலர்,
சொல்லுங்கய்யா.
இனிமே எனக்கு சாப்பிடறதுக்கு தேவையான எல்லாமே நீதான் நேரம் தவறாம எனக்கு பண்ணி கொடுக்கணும், ஓகே?
ஆ சரிங்க ஐயா. அம்மா உங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணா, நீ போய் வேலைய பாரு.
சரிங்கம்மா.
ம் ம் அந்த வேலைக்காரி சக்தி கல்யாணம் பண்ணி போயிடுவான்னு உடனே மலர்கிட்ட உங்க மெனுவெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா?
ம் சொல்லிதானே ஆகணும். என்ன வைக்காம தலை கூட காயப்படலாம், வயித்த காயப்பட முடியுமா?
ம்
அத்தை, மாமாவோட தத்துவம் கேட்டீங்களா?
வயிறும் வயிறு சம்பந்தமான தத்துவமெல்லாம் இவருக்கு மட்டும்தான் வரும். அப்படி ஒரு சாப்பாட்டு மேத இவரு. தலை எழுத்து.
மாமா, உங்களுக்கு சாப்பிடுறதை தவிர வேற எந்த சிந்தனையுமே வராதா மாமா?
மனுஷன் வாழ்றதே ஒரு ஜான் வயித்துக்கு தான். அப்புறம் அதை தாண்டி வேற என்ன சிந்தனை வரணும்?
இதை கொண்டு போய் உள்ள வச்சிரு, இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்.
அத்தை, அதுவும் சிவா வந்துட்டான்.
வா சிவா.
உட்காரு உட்காரு.
ஆ உட்காரு.
வா.
என்னப்பா சிவா, சிங்கப்பூர் பிசினஸ் ட்ரிப்ப நல்லபடியா முடிச்சிட்டு வந்துட்டியா?
ம், நல்லபடியாக முடிஞ்சதுமா.
அப்படின்னா அந்த சிங்கப்பூர் கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்சிருமா சிவா?
ம், கான்ட்ராக்ட்லாம் ஓகே பண்ணி அக்ரிமெண்ட்லேயே சைன் போட்டாச்சா நீ? இனி அந்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு தான்.
வாவ், கங்க்ராச்சுலேஷன் சிவா, போன வேலையை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு வந்திருக்கேன்.
Thanks அனி.
பிசினஸ் ட்ரிப்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வந்துட்ட. சரி, அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற மாதிரி எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஷோ,
ஆ, ஆரம்பிச்சிட்டாரு.
உங்க எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்களாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
என்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லு, நான் போய் பார்சல் பிரிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்டா சிவா. சிங்கப்பூர் நட் சாப்பிட்டே ரொம்ப வருஷம் ஆயிப்போச்சு. இப்பவே நாக்குல எச்சில் ஊறுது. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் விவஸ்தை இருக்கா?
என்ன இந்த சொல்ற?
பின்ன என்னங்க, புள்ள இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கான், அவன் கூட உட்காந்து பேசுறத விட்டுட்டு திங்கிற பொருளை எடுக்கிறதுக்கு இவ்வளவு வேகமா ஓடுறீங்க. நீங்க என்ன சின்ன குழந்தையா என்ன? உட்காருங்க முதல்ல.
ம்,
மாமா, அத்தை கிட்ட திட்டு வாங்குறதுக்குனே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்களா? அந்த நட்சனை திரும்பவும் சிங்கப்பூருக்கா ஓடி போயிட்டு போகுது, அப்புறமா எடுத்து சாப்பிட வேண்டியது தானே.
சரி, என் மேல யாரையும் கோவப்பட வேணாம்னு சொல்லு. நீ சொன்ன மாதிரியே நான் அப்புறமா போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
எங்க சக்தியை காணோம்?
ஓஹோ, அந்த வேலைக்காரிய தான் பார்வையிலே தேடுறான் போல இருக்கு.
ஆ, ஏமா மற்றவங்களாம் எங்க ஆளைய காணோம்? எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
ஆ, திவ்யாவும் சந்தோஷம் காலேஜுக்கு போயிருக்காங்க, உன் அத்தை ஆபீஸ்க்கு போயிருக்காங்க.
சரி,
அந்த வேலைக்காரி சக்தி அவ கட்டிக்க போறவன தேடி போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
அம்மா, என்ன சொல்றீங்க? சக்தி அவளை கட்டிக்க போறவனை தேடி போயிருக்காளா?
ஆமா சிவா, அந்த அசிங்கத்தை ஏன் கேக்குற? நம்ம அனிதாவுக்கு டிரைவரா ஒருத்தன் வந்திருக்கான்ல அஸ்வின்னு,
ஆமா,
அந்த பையனை அவ எப்படியோ வளைச்சு போட்டு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போய் ம் சிச்சி சொல்றதுக்கே எனக்கு வாய் கூசுதுப்பா.
அத்த, நீங்க சொல்றத பாதிலே நிறுத்திட்டீங்கன்னா அங்க என்ன நடந்துச்சுன்னா அவனுக்கு உண்மை எப்படி தெரியும்? நீங்க இருங்க, நானே சொல்றேன். சிவா, அந்த வேலைக்காரிக்கு டிரைவர் அஸ்வின் மேல காதல் பித்து புடிச்சு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போய் ச்சே தனியா ரூம் போட்டெல்லாம் தங்கியிருக்கான்.
அவளை எங்களுக்கு பிடிக்கலனாலும் ஒழுக்கத்துல சரியாதான் இருப்பான்னு நினைச்சோம். ஆனா அவ இப்படி கேடு கட்டத்தனமா நடந்துப்பான்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கலப்பா.
நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் தப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ ரொம்ப கண்ணியமான பொண்ணு.
அவ கண்ணியத்தை நீ தான் மெச்சுக்கணும். நீ ஃபீல் பண்ற மாதிரிலாம் அவ ஒன்னும் கிடையாது. அவளாம் ஒரு செம வர்ஸ்ட் கேரக்டர் சிவா.
ஒருத்தவங்களை நமக்கு பிடிக்கலன்னா அவங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போனாலும் தப்பாதான் படம் அனிதா.
பாத்தீங்களா அத்த, நாம நடந்த உண்மையை சொல்லிட்டு இருக்கோம். இவன் என்னடானா நாம தான் அவளை பத்தி இல்லாதது பொல்லாதது சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். இவனுக்கு அதை எப்படி அத்த புரிய வைக்கிறது?
இவனுக்கு எல்லாத்தையுமே நல்ல விதமாவே பார்த்து பழகி போச்சு மருமகளே. அதனால்தான் இவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்க்கவே தெரியல. இங்க பாரு சிவா, நாங்க ஒண்ணும் தேவையில்லாம அவ மேல பழியெல்லாம் போடல. அவளும் அந்த டிரைவர் பையலும் ரெஸ்டாரண்ட்ல ரூம் போட்டு ஒன்னா இருக்கிறப்போ உன் அத்தை ருத்ராவே கையும் களவுமா புடிச்சிருக்கான். உனக்கு எங்க மேல சந்தேகமா இருந்தா போய் உன் அத்தைகிட்டே கேட்டுப்பாரு.
டேய் சிவா, சக்தி இப்படி தப்பு பண்ணுனான்னு என்னால கூட ஆரம்பத்துல நம்ப முடியலடா. அப்புறம் உண்மை தெரிஞ்சதும் நானே ஆடி போயிட்டேன்னு தெரியுமா? சக்தி இந்த மாதிரிலாம் நடந்துப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ச்சே, என்ன பொண்ணு அவ, நினைச்சு பார்க்கவே அருவருப்பா இருக்கு.
அப்படின்னா அத்தை சக்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்களா?
இல்ல இல்ல, இங்கதான் இருக்கா. அவளுக்கும் அந்த டிரைவருக்கும் மம்மி நம்ம வீட்லயே வச்சு கல்யாணம் பண்ணி வைக்க போறதா சொல்லிருக்காங்க.
ஒழுக்கம் கெட்டவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உன் அத்தை அவளை புனிதப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. தானிக்கு தீனிங்கிற மாதிரி ஒரு டிரைவர் பொண்ணு ஒரு டிரைவரை உஷார் பண்ணிட்டா. கல்யாணம் பண்ணியாவது அவ கூடயாவது ஒழுக்கமா குடும்பம் நடத்தினா சரிதான்.
ம், நான் தான். என்ன செல்லக்குட்டி மாமண்டி சட்டுன்னு அடிச்சிட்ட?
என்னடா ரொம்ப ஓவரா பண்ற? அடிச்சதோட விட்டனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. இந்த தடவை கையில தான் அடிச்சேன், செருப்பாலேயே அடிச்சிருவேன்.
என்னடா சக்தி சொல்ல இவ்வளோ கோவப்படுற? மாமா உன்கிட்ட ஃபன் பண்ணக்கூடாதா?
ஏன் கூட விளையாடுறதுக்கு நீ யாரா?
என்ன பொசுக்குன்னு இப்படி கேட்ட? உனக்கு எனக்கும் ருத்ரா அம்மா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்க. என்ன உன் அண்ணன் தான் கொஞ்சம் முரண்டு பிடிப்பான்னு நினச்சேன், கடைசியில் அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். செல்லக்குட்டி, ஸோ உனக்கு நான், எனக்கு நீன்னு ஆயாச்சு. உன்கிட்ட ஃபன் பண்ணுறதுக்கு எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்கு. ஆல்மோஸ்ட் நான் உரிமையாயிட்டேன் சக்தி.
யாரு யாருக்கு உரிமையானவன்? அனிதாம்மாவோட வீடியோவை காட்டி என்ன வழுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிக்க பாக்குற நீ எனக்கு உரிமையா?
ம்,
அந்த உரிமை நான் உனக்கு கொடுக்கணும். அத நீயே எடுத்துக்கிட்டா அதுக்கு பேரு வன்முறை. இப்ப நீ அதை தான் பண்ணிட்டு இருக்க.
ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன ஒரே ஒரு வீடியோ காமிச்சு ஒன்று கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இதில் என்ன வன்முறை இருக்குது? எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்புறம் உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம். அதைத்தான் நான் இப்போ பண்ணுறேன்.
இப்ப நீ என்ன வேணாலும் பேசக்கூடிய இடத்துல இருக்க.
ம்
நான் எதுவும் பேச முடியாம இருக்கேன்.
ம்
ஆடு, நல்லா ஆடு.
ம் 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 ம்
ஆனா ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்க, கடவுளுங்கிற சக்தி எல்லாத்தையும் எல்லாரையும் கவனிச்சிட்டு இருக்குங்கிறத மறந்துடாத.
ம் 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 ஆ செல்லம் செல்லம் செல்லம், இரு இரு இரு. என்ன பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு அப்படியே பஞ்சா பறகுறீங்க? ஆ
இப்ப உனக்கு என்னதான் வேணும்? எதுக்காக வழி மறிக்கிற?
அதுவா?
ஆஹா, எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு. உன் கையால் ஒரு காஃபி போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, உன்னை நினச்சிக்கிட்டே அப்படியே ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு குடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்துக்கு காஃபி இல்ல, விஷம் தான் கொடுக்கணும்.
<laughs> அது நீ என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீயே கலந்து குடிச்சிரு. இப்போ எனக்கு காஃபி கொடு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ. வா வந்து மாமனை கட்டிப்பிடி பார்ப்போம். அட என்ன குட்டி முறைக்கிற? பென்ட்ரைவ் என்கிட்ட இருக்கு, என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல? வாங்க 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 வந்து கட்டிப்பிடிங்க.
அஸ்வின், நீ ரொம்ப எல்லை மீறி போற. என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. பொறுமை உடையிறது கடல் உடையிற மாதிரி. அதை உடைக்க நினைக்காத, அழிஞ்சு போயிருவ.
ஐயோ சக்திமா, நீ என்ன அந்த மாதிரிலாம் அழிச்சிடாதம்மா. இங்க பாரு, உடம்புல அப்படியே நடுங்குது. எனக்கு குளிர் குளிர் ஜுரம் குளிர் ஜுரம் வர மாதிரி இருக்குமா.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஆ?
மாமா எனக்கு குளிர் ஜுரம் வர மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஜுரம் வந்துச்சுன்னா அத்தை உங்களுக்கு கசாயம் வச்சு கொடுப்பாங்கல்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
சக்தி எனக்கு வச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது மாமா.
இவனை இப்ப மிரட்டுற மாதிரி மிரட்டி அனுப்பலன்னா இவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும்.
என்ன மாமா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, வச்சு கொடுக்க சொல்லுங்க மாமா.
தம்பி, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. அப்புறம் என் பொண்ணை கட்டிக்க போற மருமகனை கூட பார்க்க மாட்டேன். வேற மாதிரி சம்பவம் நடந்துரும். ஒழுங்கு மரியாதையா உன் வேலையை போய் பாரு. போ.
சாரி மாமா, கோச்சுக்காதீங்க.
போ போ. இன்னொரு முறை இப்படி நடந்துச்சு அவ்வளவுதான்.
ம் வரேன் மாமா. முறைக்காதீங்க மாமா. ஐயோ மாமா கோபப்படுற மாதிரி ஏன்டா பேசுன? அஸ்வினு மாமாவை ஏன்டா நக்கலா பேசுன? ம் ம் ம்.
நில்லு. அன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ரூம்ல நீயும் அவனும் ஒன்னா இருந்ததை பார்த்ததே இன்னும் என்னால தாங்கிக்க முடியல. அன்னைக்கு ருத்ராமா மட்டும் கூட வராம இருந்திருந்தாங்க உன்னை கொன்னு போட்டிருப்பேன். ருத்ராமா வந்தது உங்க அதிர்ஷ்டம்.
அப்பா, நான் உங்க பொண்ணுப்பா. நான் எப்படிப்பா தப்பு பண்ணுவேன்? அங்க நடந்த விஷயமே வேறப்பா.
போதும், நிறுத்து.
அப்பா,
இதுக்கு மேல பேசாத. எல்லாம் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் உன்னை நீயே நியாயப்படுத்திக்க பாக்குறியா? உன்னை கொன்றுவேன். நீங்க பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு ருத்ராமா கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாண சமயத்துல எங்கேயாவது ஓடி போய் தொலைக்காத. அந்த கேசம விஷயத்துல நானே தப்பு பண்ணிட்டேன், அதனால அது பரவாயில்ல. ஆனா இந்த முறை ருத்ராமாவே எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது அசிங்கத்தை பண்ணி அவங்களுக்கு கேவலத்தை ஏற்படுத்திடாத. அதுக்கப்புறம் வாழ்க்கையில உன்னை மன்னிக்கவே மாட்டாங்க அவங்க. பா, உள்ள வேலையை பார்.
ம்.
சக்தி, வந்துட்டியா? ஆமா, இவ்வளோ நேரம் நீ எங்க போயிருந்த?
கோயிலுக்கு போயிருந்தேன்க்கா.
அப்படியா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வெளிநாட்டுக்கு போயிருந்த நம்ம சிவா தம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க.
சார் எப்பக்கா வந்தாரு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. அவரு வந்தது வராதுமா இந்துமதி அம்மாவும் அனிதா அம்மாவும் உன்னை பத்தி அவர்கிட்ட தப்பு தப்பா சொன்னாங்கம்மா. ஆனா சிவா தம்பி உன்னை விட்டு கொடுக்காம பேசினாரு. உனக்கும் அஸ்வினுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு பிடிச்சு போச்சு. இத ருத்ராமா நல்ல விதமா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வயித்தெரிச்சல சாகுறாங்கன்னு தெரியல.
அக்கா தப்பா எடுத்துக்காதீங்க, அந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேச வேண்டாம். சரி, சிவா சாருக்கு எதுவும் சாப்பிட வேணுமான்னு போய் கேட்டீங்களா?
இல்ல சக்தி,
ஏன்க்கா, சாரே இத்தனை நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காரு, நாம தானே அவருக்கு என்ன வேணும்னு அக்கறையா போய் கேட்கணும்.
போய் கேட்கலான் தான் இருந்தேன். சார் ஏதாச்சும் டென்ஷன்ல இருந்து என்னை திட்டிடுவாரோன்ற பயத்துல தாம்மா நான் போல.
சிவா சாரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லக்கா, அவர் ஏன் உங்களை திட்ட போறாரு? சரி, நானே போய் கேட்டுட்டு வரேன், இருங்க.
சரி சக்தி.
இனிமே நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன் சக்தி.
நிஜமாதான் சொல்றீங்களா சார்?
நிஜமா பிடிக்க மாட்டேன்.
சார் என்ன சார், போன வேலை நல்லபடியா முடிஞ்சுதா?
என்ன சார் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? என் மேல உங்களுக்கு எதுவும் கோவமா?
உன் மேல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு சக்தி? ஆமா, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு? நான் வீட்டுக்கு வந்ததும் உன்னை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க. நீயும் அஸ்வினியும் லவ் பண்றதாவும் அது அத்தைக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதாவும் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் உண்மையா சக்தி? நான் ஒன்னதான் கேட்கிறேன்.
அத பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு சார்? ருத்ராமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
அத்தை கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க சரி, உனக்கு இதுல விருப்பமா?